விழுப்புரம் மாவட்டம் கீழ் மாம்பட்டு கிராமத்தில் உள்ள அம்மச்சார் அம்மன் கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, மயிலம் தொகுதி பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியாற்றி வரும் வள்ளலார் ஏற்படுத்திய அணையா அடுப்பின் நூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டையொட்டி சத்திய தர்மசாலையில் சன்மார்க்க கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளானோர் பங்கேற்று அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற முழக்கத்துடன் வழிபாடு நடத்தினர். அரியலூர் மாவட்டம் கல்லாத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வரை படித்தவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று கூடினர். வகுப்பறையில் அமர்ந்த ஆசிரியர்களை பாடம் நடத்தச் சொல்லி மாணவ பருவத்திற்கு மீண்டும் சென்று நினைவுகளை அவர்கள் பரிமாறிக்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பெல் அண்ணா நகரில் கட்டப்பட்டுள்ள நியாய விலைக்கடையை அமைச்சர்கள் துரைமுருகன், காந்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன், அரசியலில் த.வெ.க தலைவர் விஜயா ஒரு பச்சா என்றும் அவருக்கு ஒன்றும் தெரியாது என்றும் கூறினார்.
திமுக குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மாநிலத்தை வந்து அடமானம் வைத்து மத்திய அரசிடம் வந்து திமுக வந்து அடைக்கலம் புகுந்திருக்குன்னு விஜய் அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay Vijay
சொன்னவர் யாரு? He is bacha in politics. Doesn't know anything.
Sir.
He is a bacha in politics. Doesn't know anything.
Kumbakonam அருகே உள்ள கஞ்சனூரில் ஐந்து கிராம மக்கள் இணைந்து நடத்திய தமிழர் பாரம்பரிய கலை திருவிழாவில் பம்பரம், பல்லாங்குழி, தாயம் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் கரகாட்டம், மாறுவேட போட்டி, நுங்கு வண்டி ஓட்டுதல் போன்ற நிகழ்ச்சிகளுடன் விழா களைகட்டிய நிலையில் பங்கேற்ற அனைவருக்கும் கம்மங்கூழ், சிறுதானிய உணவுகள், கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை போன்றவை வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையேறி சாமி தரிசனம் செய்ய சென்ற காரைக்காலை சேர்ந்த கௌசல்யா என்ற பக்தர் ஏழாவது மலையிலும், திருவண்ணாமலையை சேர்ந்த செல்வக்குமார் என்பவர் ஐந்தாவது மலையிலும் உயிரிழந்தனர். இந்நிலையில் கனமழை காரணமாக வெள்ளியங்கிரி மலையேற பக்தர்களுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர்.